வணக்கம், welcome to Angana samayal. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான தீபாவளி ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். செட்டிநாடு சீனி அதிரசம். இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நார்மலாக நம்ம வெல்லத்தில் அதிரசம் பண்ணுவோம். இது வந்து உங்களுக்கு சீனியில் செய்யும்போது இன்னும் வேறு லெவல் டேஸ்ட்டாக ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்ப சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல அரை கிலோ அளவுக்கு நான் மாவு பச்சரிசி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பச்சரிசி கடையில் கேட்டு வாங்கிக்கிங்க. நல்லா வெள்ளையாக குண்டு குண்டாக இருக்கும். இந்த அரிசியை நல்லா நாலஞ்சு தடவை கழுவிட்டு இதை மூடி வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறின பிறகு நம்ம பார்க்கலாம். இப்போ ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. நான் அதை வந்து வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இந்த அரிசியை ஒரு வெள்ளை துணியில் போட்டு இது மாதிரி காய வச்சுக்க. நிழலே உணர்த்திக்கிங்க. நீங்கள் ஃபேனுக்கு அடியில் கூட ஒரு பத்து நிமிஷம் காய வச்சா போதும். இது மாதிரி நம்ம கை கையால் இந்த மாதிரி தனித்தனியாக இந்த மாதிரி இது மாதிரி பண்ணி விட்டுருங்க. இது மாதிரி பண்ணிட்டு காய விட்டுருங்க. ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு நம்ம பார்க்கலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. ஓரளவு காஞ்சிருக்குது. இப்போ நம்ம எடுத்து இப்படி பிடிச்சா பிடிக்க வரணும். கையில் லேசாக ஒட்டி இருக்கணும், ஆனால் ஈரம் இருக்கக்கூடாது. அது மாதிரி பதத்தில் இந்த மாதிரி இருக்குது பாருங்கள், எடுத்துக்கோங்க. இப்போ இதை எடுத்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். நான் பாதி பாதியாக இதை வந்து நான் எல்லாம் நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். நீங்கள் வந்து அரிசி வந்து ரொம்ப காய விட்டுறாதீங்க. லேசான ஒரு ஈரப்பதம் இருக்கணும். இப்போ நல்லா நைஸாக நான் அரைச்சிட்டேன். இப்போ இந்த மாவு காயாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி அமுக்கி விட்டுருங்க. இந்த ஈரப்பதம் இருக்கணும். இப்போ நல்லா அமுக்கிட்டு இப்படி வச்சுருங்க. இப்போ நம்ம பாகு வச்சுக்கணும். ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. இதில் வந்து முந்நூற்றி இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு சர்க்கரை, வந்து அரை கிலோ அரிசிக்கு முந்நூற்றி இருபத்தஞ்சி கிராம் சர்க்கரை, சின்ன டம்ளரில் ஒரு கால் டம்ளர் தண்ணி, அதாவது எழுபத்தஞ்சி மில்லி தண்ணி. தண்ணி அதிகமாக சேர்த்துறாதீங்க. சேர்த்துட்டு நல்லா இப்போ கலந்து கொதிக்க விடுங்க. நல்லா சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சி நல்லா அந்த மாதிரி பொங்கி வருது பாருங்கள். இதுக்கு வந்து நம்ம பாகுப்பதம் அந்த வெள்ளை அதிரசத்துக்கு செய்கிற மாதிரி நம்ம பாகுப்பதம் பார்க்கணும். இப்போ நல்லா கொதிக்கட்டும் பாருங்கள். நல்லா கொ கொதிச்சு நல்லா பொங்கி வந்திருக்கு. இப்போ நம்ம பாகுப்பதம் பார்த்துக்கலாம். நான் ஒரு தட்டில் தண்ணி வச்சுருக்கேன், அதில் ஊற்றி பார்த்துக்கிறேன். நான் ஏற்கனவே பார்த்தேன், பதம் வரலை. இப்போ ரெண்டாவது தடவை இதை ஊற்றிருக்கேன். இதை ஊற்றிட்டு எடுக்கும்போது ஒரு மிட்டாய் மாதிரி, ஜவ்வு மிட்டாய் மாதிரி வரணும். இந்த மாதிரி பதத்தில் இருக்கணும். ஒரு ஒரு பத்து செகண்ட் வச்சுருந்துட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிஞ்சு அளவுக்கு இதில் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ சக்கரை அதிரசங்கிறதுனால கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இனிப்பு சுவை நல்லா கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா கலந்துக்குங்க. இப்போ நம்ம சூடோடே இதில் மாவை சேர்த்து நம்ம கிண்டி எடுத்து வச்சுக்க வேண்டியது தான். இந்த உப்பு கரையிற மாதிரி நல்லா கலந்துட்டு இப்போ மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. ஒரேடியாக சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக அது மாதிரி சேர்த்து பாதி பாதியாக கலந்துக்குங்க. இப்போ நான் முதல்ல பாதி மாவை சேர்த்துட்டு நல்லா அப்படி கலந்துக்கிறேன். அடுத்தது மிச்சம் எல்லா மாவையும் சேர்த்துக்கிறேன்.
இப்போ எல்லா மாவையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்குங்க. லேசாக கட்டி இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு விஸ்கால கூட நீங்கள் நல்லா கலந்துக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா கலந்துக்குங்க. இப்போ நான் இதை கீழே எடுத்து வச்சுக்கிறேன். இதில் வந்து சுக்கு பொடியும் ஏலக்காய் பொடியும் சேர்த்துக்குங்க. இப்போ நல்லா கலந்துக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா நான் கலந்துட்டேன். ஊற்றுனா இந்த மாதிரி பக்குவத்தில் இருக்கணும். இது சர்க்கரைங்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் நேரம் கழித்து இறுகிடும். வெல்லம் வந்து உங்களுக்கு இறுகிறதுக்கு லேட்டாகும், ஆனால் சர்க்கரை இறுகிடும். இது இப்படியே மூடி வச்சு ஆறின பிறகு மேலே கொஞ்சமாக நெய்யை தடவி மூடி வச்சு ஒரு நாள் விட்டுறலாம். ஒரு நாள் இல்லை ஒன்றரை நாள் கூட நீங்கள் விடலாம். அதிகமாக ஆக உங்களுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். நான் ஒரு நாள் மட்டும் எடுத்து வச்சுருந்தேன். இப்போ ஒரு நாள் ஆயிடுச்சு. நான் மறுநாள் மாவை எடுத்து பார்க்குறேன் பாருங்கள், நல்லா ஆறி கெட்டியாகி இருக்கு பாருங்கள் மாவு. இது மாதிரி இருக்குது. இப்போ நம்ம தட்டிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்குது. ஒரு இலை இருந்தால் உங்கள்கிட்ட இலை எடுத்துக்கோங்க. என்கிட்ட இலை இல்லை. இந்த மாதிரி ஒரு பாலித்தீன் கவரில் இது மாதிரி தட்டிக்குங்க. ரொம்ப கனமாகவும் இல்லாமல் ரொம்ப மெலிசாகவும் இல்லாமல் மீடியமாக ஒரு நார்மலான ஒரு ரவுண்டு தட்டி நல்லா காஞ்சிட்டு இருக்கிற எண்ணெயில் போட்டுக்குங்க. எண்ணெய் வந்து ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, மீடியம்லேயே வச்சுக்கோங்க எண்ணெயை. ரொம்ப ஓவர் சூடாக இருந்ததுன்னா உங்களுக்கு சட்டுன்னு அதிரசம் வந்து மேலே வந்து தீஞ்சு போன மாதிரி ஆகிடும். போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க, நல்லா வேகட்டும். அதுக்கு பிறகு கரண்டியால் இந்த மாதிரி மேலே தெளிச்சு விடுங்க. அப்படி நீங்கள் மேலே தெளிச்சு விட்டால் மேலே உள்ள மாவு நல்லா வெந்து வரும். இல்லைன்னா நீங்கள் திருப்பி போடும்போது அந்த அதிரசம் வந்து உடையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் மேலே அப்படியே எண்ணெயை தெளிச்சு விடுங்க. இப்போ பாருங்கள், இப்போ திருப்பறதுக்கு ஈஸியாக வருது. உங்களுக்கு அதிரசமும் உடையலை. இந்த பக்குவத்துக்கு நீங்கள் செஞ்சு பாருங்கள். திருப்பி விட்ட பிறகு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. பின்பக்கமும் நல்லா வேகணும், இல்லைன்னா உங்களுக்கு மாவாக இருக்கும். கொஞ்சம் நிதானமாக அடுப்பு எரிய விட்டு ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பின்பக்கமும் நல்லா வெந்துருச்சு. இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. கலரும் நல்லா பொன்னிறமாக இருக்குது. இப்போ நம்ம எடுத்துடலாம். வேறு ஒரு கரண்டி எடுத்து இந்த கரண்டியால் இதை வச்சு லேசாக அமுக்குனிங்கன்னா அதில் உள்ள எக்ஸ்ட்ரா எண்ணெயெல்லாம் வந்துடும். ரொம்ப ஹார்டாக அமுக்காதீங்க, லேசாக அமுக்கிட்டு எடுத்துக்கங்க. அப்போ தான் உங்களுக்கு அதிரசம் நல்லா சாஃப்டாக இருக்கும். இது மாதிரி அமுக்கிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நான் இன்னொரு அதிரசத்தையும் போட்டுக்கிறேன். இதையும் அதே மாதிரி நிதானமாக எரிய விட்டு அடுப்பு எரிய விட்டு வேக விட்டு எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து வெள்ளை அதிரசம் ஒரு டேஸ்ட்டில் இருக்கும், சீனி அதிரசமும் ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். இது வந்து சுவை வித்தியாசமாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இதுவும் நல்லா வெந்துருச்சு. இதையும் நல்லா திருப்பி விட்டுக்கலாம். இது வந்து இந்த மாதிரி உங்களுக்கு இந்த முக்கியமான டிப்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த சீனி அதிரசம் செய்கிறது ரொம்பவே ஈஸி. வந்து உங்களுக்கு சீனி வந்து பாகு வைக்கும்போது அதிகமான தண்ணி சேர்க்காதீங்க. அதே மாதிரி ஒரு நாள் நல்லா விட்டுருங்க, அது மாவு நல்லா ஊறி அப்போ தான் உங்களுக்கு சாஃப்டாக வரும். அதே மாதிரி அடுப்பை நிதானமாக எரிய விட்டு நல்லா வேக விட்டு இது மாதிரி அடுத்து பிடிச்சி இந்த எண்ணெயெல்லாம் எடுத்துகிட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா சூப்பரான உங்களுக்கு சீனி அதிரசம் ரெடி. இப்போ எல்லாத்தையுமே நம்ம போட்டுட்டு நம்ம பார்க்கலாம்.
இப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப சுவையான சீனி அதிரசம் ரெடி ஆகிடுச்சு. செட்டிநாடு சீனி அதிரசம் இது வந்து சாப்பிட ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். மேலே வந்து உங்களுக்கு நல்லா கிறிஸ்பாக இருக்கும், உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக பதமாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. எப்போவுமே நம்ம வெள்ளை அதிரசம் செய்வோம். இந்த தடவை தீபாவளிக்கு இதே மாதிரி சீனி அதிரசம் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் உங்களுக்கு ஒரு அதிரசத்தை எடுத்து பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக எப்படி நல்லா இருக்குன்னு பாருங்கள். மேலே நல்லா கிறிஸ்பாக இருக்குது, உள்ளே பாருங்கள் நல்லா சாஃப்டாக இருக்கும். இது மாதிரி தான் இருக்கும். உள்ளே நல்லா மெது மெதுன்னு இருக்கும், ஆனால் நல்லா வெந்திருக்கும். நீங்களும் கண்டிப்பாக இந்த தீபாவளிக்கு இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.